வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJ Parvathy வந்து ரம்யா சொன்ன கதையை தவிர்த்து மற்ற சில விஷயங்கள்லாம் வந்து கேட்டு அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். VJ Parvathy வந்து முக்கியமாக ஒரு விஷயம் வந்து கன்வே பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரோட பர்ஸ்பெக்டிவ், நான் பார்க்குற பர்ஸ்பெக்டிவ் வந்து மாறிட்டே வருது. ஸோ டே பை டே வந்து ஒவ்வொருத்தரோட கதையை கேட்க கேட்க அவங்க மேலே இருக்கிற பர்ஸ்பெக்டிவ் மாறுது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படி நீ வந்து ஒருத்தரை லவ் பண்ணல, அவர் உனக்கு எவ்வளோ மேக்ஸிமம் செலவு பண்ணியிருப்பார் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் கேட்குறாங்க. ரம்யா வந்து டக்குன்னு உடனே சொல்கிறாங்க, ஒரு 5,000 to 10,000 வந்து எனக்கு செலவு பண்ணியிருப்பாங்க கடைசி வரையும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட VJ Parvathy வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. என்னடா அது, இவ்வளோ நாள் நீ தான் அவங்களுக்கு செலவு பண்ணியிருக்கா, அவர் வந்து கொஞ்சம் தான் உனக்கு செலவு பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு சொன்னதுக்கு அவங்க வந்து ஆச்சரியப்பட்டு, ஓ என்ன பாரு, பெண்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இதுவாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி, ரொம்ப பாசமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி VJ Parvathy வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கப்ப பசங்களை பற்றி ரம்யா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. லைக் எனக்கு பசங்க வந்து கிட்ட வந்தால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அதாவது அண்ணன் ஃப்ரெண்ட் அப்படின்னா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சில பேர் வந்து அதாவது நம்மளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுவாங்கள்ல, நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தாலே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், எனக்கு உள்ள பயம் வந்துடும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கேன். ஸோ ஒருத்தர் மேலே நான் லவ் வச்சுட்டேன் அப்படின்னா அது வந்து நீங்கள் என் கதையை கேட்டது தான். நான் ஒருத்தர் மேலே லவ் வச்சுட்டேன்னா அவருக்கு எந்த அளவுக்கு வந்து நான் வந்து என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணுவேன். இன்கேஸ் அந்த லவ் அவங்க மேலே வர வரையும் தான் வந்துருச்சு அப்படின்னா என்னோடய ஃபுல் பொட்டன்ஷியல் நான் காமிச்சிருவேன். அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க கூட இருக்கிறதா இருக்கட்டும், அவங்கள வந்து பார்த்துக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன். ஆனால் பிடிக்கிற வரையும் தான். பிடிக்கல அப்படின்னா நான் வந்து ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன். அண்ட் then இந்த மாதிரி லவ் கண்டென்ட்டுன்னு அவங்க சொல்லலை, லைக் இம்ப்ரெஸ் பண்ண வராங்க அப்படின்ற மாதிரி பாருக்கு சொல்கிறாங்க. உனக்கு புரியுதில்லை நான் சொல்கிறது, ஆஸ் அ பொண்ணாக வந்து உனக்கு புரியுதில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு புரியுது அப்படின்ட்டு அவங்களும் வந்து அதை வந்து சொல்லிவிட்டு அந்த மாதிரி வந்தாலே எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி அவங்க இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதை அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys.